மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, நினைவூட்டிக் கொண்டே இருப்பது வரலாற்று ஆசிரியரின் கடமை என்று சொல்லி தொழிலாளர் பேரியக்கம் இங்கு இருக்கக்கூடிய மத்திய தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. தொழிலாளர்களே, உங்களுடைய கோபக்கனலை, அக்னி பார்வையை, உங்களுடைய ஆவேசத்தை அடக்கி வைக்காதீர்கள், ஒடுக்கி வைக்காதீர்கள். அது கனன்று கொண்டே இருக்கட்டும். நிச்சயமாக இந்த ஆட்சி முன்மொழிந்திருக்கிற, சட்டமாக்க துடித்துக் கொண்டிருக்கிற நான்கு சட்ட தொகுப்புகளை நம்முடைய போராட்டங்கள் திரும்ப பெற வைக்கும். திரும்ப பெற வைக்கிற வரலாற்று வலிமை தொழிற்சங்க இயக்கங்களுக்கு உண்டு என்பதை நினைவுபடுத்துவதற்காக தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். முறையிலே நடந்து கொண்டிருக்கிற கருப்பு தின போராட்டத்தின் தலைவர், தொமுசவினுடைய மாநில தலைவர் அருமை சகோதரர் நடராஜன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற மத்திய தொழிற்சங்கங்களினுடைய அன்புக்குரிய தலைவர்களே, இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியினுடைய மாநில துணைத் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தோழர் எஸ் கே மகேந்திரன் உள்ளிட்ட தலைவர்களே, தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சிஐடிவின் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இது கருப்பு தினம் என்பது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒன்றிய பாஜக ஆட்சி நம்முடைய தொழிலாளர்கள் தலையில் கொள்ளி வைத்த நாள். ஆட்சிக்கு கொள்ளி வைப்பதற்காக ஆட்சியாளர்களின் கொள்ளியை கொள்கையை முறியடிக்கக்கூடிய கொள்ளியை தீவிரமாக வைப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இந்த கருப்பு தினத்தை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு வரலாற்று பேராசிரியர் எரிக் ஹாப்சாம் சொன்னார், மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, நினைவூட்டிக் கொண்டே இருப்பது வரலாற்று ஆசிரியரின் கடமை என்று சொல்லி தொழிலாளர் பேரியக்கம் இங்கு இருக்கக்கூடிய மத்திய தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது.
தொழிலாளர்களே, உங்களுடைய கோபக்கனலை, அக்னி பார்வையை, உங்களுடைய ஆவேசத்தை அடக்கி வைக்காதீர்கள், ஒடுக்கி வைக்காதீர்கள். அது கனன்று கொண்டே இருக்கட்டும். நிச்சயமாக இந்த ஆட்சி முன்மொழிந்திருக்கிற, சட்டமாக்க துடித்துக் கொண்டிருக்கிற நான்கு சட்ட தொகுப்புகளை நம்முடைய போராட்டங்கள் திரும்ப பெற வைக்கும். திரும்ப பெற வைக்கிற வரலாற்று வலிமை தொழிற்சங்க இயக்கங்களுக்கு உண்டு என்பதை நினைவுபடுத்துவதற்காக தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்சி வந்தால், இந்த ஆட்சியினுடைய நான்கு சட்ட தொகுப்புகள் அமலுக்கு வந்தால் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இங்கே பல நூற்று கணக்கில் திரண்டிருக்கிற எம்ஆர்எஃப் தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம் முக்கியமான ஒன்று. அவர்கள் நாப்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீமில் வேலை செய்ய செய்து கொண்டிருக்கிற தொழிலாளர்களினுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக அவர்கள் வேலை நிறுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். நாப்ஸை உள்ளே வைத்து நிரந்தர தொழிலாளியை வெளியே வைக்கிற எம்ஆர்எஃப் நிர்வாகத்திற்கு இவ்வளவு துணிச்சல், இவ்வளவு தைரியம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், பாஜக ஆட்சி தந்திருக்கக்கூடிய பல்வேறு கொள்கைகளும் இந்த சட்ட திருத்தமும் முக்கியமான காரணம். நாமெல்லாம் போராடுகிற போது அப்ரண்டிஸ்ஷிப் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும். ஆக்ட் அப்ரண்டிஸ்ஷிப்பில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும். இது ஏற்கனவே இருக்க இருந்த சட்டம். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்துகிற சட்டம், அவர்களை முறைப்படுத்துகிற சட்டம் வந்தது. ஆனால் இன்றைக்கு மோடி முன்மொழிந்திருக்கிற நாற்பத்தி நாலு சட்டங்களில் பதினைந்தை காவு கொடுத்து இருபத்தி ஒன்பதை நாற்பத்தி நாலாக இருபத்தி ஒன்பதை நாலாக சுருக்கி நான்கு சட்ட தொகுப்புகளை அமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நான்கு சட்ட தொகுப்புகளில் இருக்கக்கூடிய முக்கியமான சட்டம் என்று சொல்லுகிற போது ஆக்குபேஷனல் சேஃப்டி அண்ட் ஹெல்த், இந்த பணியிடங்களில் ஆரோக்கியம் சுகாதாரம் என்று சொல்லக்கூடிய, பாதுகாப்பு என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தில் நாப்ஸ் உள்ளிட்டு கான்ட்ராக்ட் உள்ளிட்டு பெரனியல் நேச்சர் ஆஃப் ஜாப்ல பணியாற்ற முடியும், கோர் ஜாப்ல அவர்கள் ஈடுபடுத்த முடியும் என்கிற மோசமான சட்ட திருத்தத்தை மோடி முன்மொழிந்திருக்கிறார். அதனுடைய அந்த சட்டம் கொடுக்கிற வலிமைதான் இன்றைக்கு கார்பரேட்டுகளுக்கு வந்திருக்கிற திமிருக்கு காரணமாக இருக்கிறது. ஆக சட்டத்தை முறியடிக்க வேண்டியிருக்கிறது.
கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக செயல்படுகிற இந்த கொள்கையை முறியடிக்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆட்சியாளர்களுடைய கொள்கையாக விளங்கி கொண்டிருக்கிற நவதாராளமய பொருளாதார கொள்கை நிச்சயமாக ஒழித்து கட்ட வேண்டியதாக இருக்கிறது. அதை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் கருப்பு தினத்தில் நமது போராட்டத்தை தீவிரமாக முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அதில் இந்த சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும் என்பது முக்கியமான விஷயம். ஒரு நாள் அனுஷ்டித்தால், ஒரு நாள் கருப்பு தினம் கடைபிடித்தால் இந்த போராட்டம் வெற்றி பெறுமா, ஆட்சியாளர்களின் கொள்கை முடிவுக்கு வருமா என்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு வரும், தொழிலாளர்களுக்கு வரும். நாம் இங்கே நம்முடைய தலைவர்கள் குறிப்பிட்டார்கள், நாம் மோடி ஆட்சி வந்த பிறகு அண்மையில் ஜூலை ஒன்பதாம் தேதி நடத்திய அகில இந்திய வேலை நிறுத்தம், அது எட்டாவது வேலை நிறுத்தத்தை மோடி ஆட்சிக்கு எதிராக தொழிலாளர்கள் நடத்தியிருக்கக்கூடிய மிகப்பெரிய வேலை நிறுத்தம். செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் வேலை நிறுத்தம், ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் ரெண்டு இரண்டாவது வேலை நிறுத்தம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி எட்டு ஒன்பது தேதிகளில் மூன்றாவது வேலை நிறுத்தம், ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி எட்டாம் தேதி நாலாவது வேலை நிறுத்தம், ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி ஆறு கோவிட் பொது முடக்க காலத்தில் இங்கே எஸ் கே எம் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதை போல விவசாயியும் தொழிலாளியும் டெல்லி மாநகரத்தை முற்றுகையிடுகிற அந்த வேலை நிறுத்தம் ஐந்தாவது வேலை நிறுத்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர் இருபத்தி ஆறு ஆறாவது வேலை நிறுத்தம். ஏழாவது வேலை நிறுத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் நாம் நடத்திய மிகப்பெரிய வேலை நிறுத்தம் எட்டாவது வேலை நிறுத்தம். இப்போது ஜூலை ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாம் நடத்தியிருக்கக்கூடிய வேலை நிறுத்தம். இதெல்லாம் என்ன வெற்றியை தந்தது என்று சொன்னால், இந்தியா முழுவதும் படிப்படியாக தொழிலாளர்களை ஆவேசப்படுத்தி இருக்கிறோம், அவர்களை ஆற்றல் படுத்தி இருக்கிறோம். வேலை நிறுத்தம் என்கிற ஆயுதத்தை கையில் எடுக்கிற துணிவை அவர்களுக்கு தந்திருக்கிறோம். சிறு நெருப்பு, சிறு பொறி நாடு முழுவதும் கனன்றறிகிற போராட்டமாக மாற்றி இருக்கிறது. அதற்கு நம்முடைய தொழிற்சங்கங்கள் முக்கியமான காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த தொழிற்சங்கங்களுடைய வேலை நிறுத்தங்கள் இல்லாமல், தொழிலாளர்களின் எதிர்ப்பு இல்லாமல் மோடி நிச்சயமாக அவருடைய எண்ணிக்கை குறைந்திருக்கார். இப்போதும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, நாம் இன்னும் வலுவாக போராடினால், இன்னும் ஒன்றுபட்ட போராட்டத்தை தீவிரப்படுத்தினால், இன்னும் அதிகப்படியான தொழிலாளர்களை வேலைநிறுத்தங்களில் பங்கெடுக்க வைத்தால் நிச்சயமாக அசைக்கக்கூடிய ஆட்சி இல்ல, தூக்கி எறிகிற ஆட்சியாக மோடி ஆட்சி இருக்க முடியும். தூக்கி எறிவோம். தூக்கி எறிகிற வலிமை நமக்கு இருக்கிறது, தொழிற்சங்கங்களுக்கு இருக்கிறது. கருப்பு தினம் நிச்சயமாக ஆட்சிக்கான கருப்பை உருவாக்குகிற தினமாக மாறும் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.